சாய் பக்தர்களுக்கு வணக்கம். தினமும் சாயப்பா பொன்மொழிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் இன்று என் அன்பு குழந்தைகளே, அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு இன்றிலிருந்து இந்த ஆண்டு முழுவதும் ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளுக்கும் நல்ல ஆண்டாக அமைய வேண்டும். நீங்கள் வேண்டியது அனைத்தும் கிடைக்க வேண்டும். வீடு, வாகனம், நிலம், புலன் வாங்கி நல்ல முறையில் ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளும் தங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும். புதிய தொழில், வளர்ச்சி, மேம்பாடு எல்லாவற்றிற்கான முன்னோடியாக இந்த ஆண்டு உங்கள் அனைவருக்கும் அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை உங்களோடு சேர்ந்து நானும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். சரி, இந்த நல்ல நாளில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் பேசுவது. நம்முடைய பல பிரச்சனைகளுக்கு மிக முக்கிய காரணம் நம்முடைய வாய், நாம் பேசக்கூடிய பேச்சுக்கள், நம் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள். இதை பற்றி தான் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். முதலில் நாவை அடக்க வேண்டும். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. இதை நான் சொல்லலை, திருவள்ளுவர் பெருமான் சொன்ன ஒரு விஷயம். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த ஒரு தமிழன் அறிவுமிக்க விஷயங்களை சொன்னதில் மிக முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. அப்போது இந்த நாவிற்கு எவ்வளவு பெரிய வலிமை உள்ளது. எப்படி ஒருவரை நம் பேசி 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 மயக்கிவிட முடியுமோ அதே அளவுக்கு நாம் பேசி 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 அவர்களுக்கு வெறுப்பையும் உண்டு பண்ண முடியும், அவர்களை தற்கொலைக்கும் தூண்ட முடியும். ஆக இந்த வார்த்தைகளுக்கு அவ்வளவு பலங்கள் உண்டு. அப்படிப்பட்ட வார்த்தைகளை நம் நாவிலிருந்து வரும்போது மிக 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 பாதுகாப்போடு நாம் பேச வேண்டும். குறிப்பாக குடும்பத்தில் பேசும்போது ஒரு மாதிரி, வெளியில் பேசும்போது ஒரு மாதிரி, வேலை செய்யும் இடங்களில் பேசும்போது ஒரு மாதிரி என்று இடத்திற்கு தகுந்தாற் போல பொருளையும் ஏவலையும் மாற்றிக்கொள்வதுதான் ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளுக்கும் மிக முக்கியமான ஒரு விஷயம். சில பேர் குடும்பத்தில் எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க. குடும்ப உறுப்பினர்களிடம் நல்லா சிரித்து பேச மாட்டாங்க. ஆனால் வெளியில் நல்லா சிரித்து பேசுவாங்க. அவங்களுக்கு தகுந்தாற் போல் பதில் சொல்லுவாங்க. அவங்க மனதை கவரும் விதத்தில் பேசுவாங்க. அதெல்லாம் வேஸ்ட்டு. வேஸ்ட்டு இல்லை என்றாலும் குடும்பம்தான் மிக முக்கியம்.
சில பேர் வெளி உலகத்தில் சண்டை போட்டு விரோதிகளை வளர்த்து கொள்வார்கள், குடும்பத்திலும் நன்றாக இருப்பார்கள். ஆக இந்த நாவ் என்பது மிக முக்கியம். நம்முடைய வாயை நாம் பேசும்போது எப்படி பயன்படுத்துகிறோமோ அதற்கான விளைவுகள் நமக்கு திரும்ப வரும். ஆக சாயின் பிள்ளைகள் ஒவ்வொருவிடமும் யாரிடம் நீங்கள் பேசினாலும் சற்று யோசித்து பேச வேண்டும் முதலில். இரண்டாவதாக தேவையில்லாத விஷயங்களை பேசுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். சில பேர் முடிவு பண்ணிடுவாங்க, உங்களுக்கு ஒன்றும் தெரியலன்னு. உங்களுக்கு எல்லாமே தெரியுதுன்னு நீங்கள் நினச்சி பேசக்கூடிய விஷயங்கள் சரியில்லைன்னு சரியில்லைன்னு தெரிஞ்ச ஒருவர் கேட்கும்போது பேசக்கூடிய விஷயம் தவறு என்று புரிந்து கொண்ட உடனே உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அங்கே குறைக்கப்படும். ஆக இரண்டாவதாக தேவையில்லாமல் பேசுவதை குறைத்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக அடுத்தவர்களை பற்றி பேசுவதும், அடுத்தவர்களை பற்றி பேசி புலம்புவதும், அடுத்தவர்களிடம் இது இருக்கிறது என்னிடம் இது இல்லை என்று சொல்லி கதறுவதும் இங்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. ஆக சாயின் பிள்ளைகள் இடம் பொருள் ஏவல் எவ்வளவு முக்கியமோ அதற்கான பதிலை சொல்வதும் மிக முக்கியம். சில பேர் கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பார்கள், சில பேர் திட்டிக்கொண்டே இருப்பார்கள், சிரித்து பேசுவதே தெரியாது. சில பேர் புலம்பிக் கொண்டே இருப்பார்கள். ஆக வார்த்தைகள் மிக முக்கியம். நீங்கள் இந்த வார்த்தைகளை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்றால் பாசிட்டிவாக ஒரு நேர்மறையான எண்ணத்தோடு பயன்படுத்த வேண்டும். நேர்மறையான எண்ணத்தோடு பயன்படுத்த வேண்டும். இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் குறையே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க யாரையாவது, உங்கள் கணவரையோ மனைவியோ மாமனார் மருமகனையோ அல்லது ஏதோ ஒரு உறவை நீங்கள் வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்கன்னா உங்கள் மீது வெறுப்பு வந்துடும். ஒரு பத்து பேர் இருக்கக்கூடிய வீட்டில் நீங்கள் மட்டும் குறை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த பத்து பேரும் ஒன்றாயிடுவாங்க, உங்கள் டா உங்களை ஏறி மிதிக்க பார்ப்பாங்க. இதுவே நீங்கள் அந்த பத்து பேரையும் புகழ்ந்து பேசிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த பத்து பேரும் உங்களுக்கு அடிமையாயிடுவாங்க. இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வேலையை தலைவர்கள் செய்வார்கள். புகழ்ந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க தொண்டர்களை, கூட இருக்கிற அடியாட்களை புகழ்ந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க, கூட இருக்கிறவங்களை புகழ்ந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் பத்து பிரயோ பத்து பைசா பிரயோஜனம் இருக்காது. ஆனால் அவர்களை வைத்து ஏதோ ஒன்று சாதித்து கொள்ளலாம், அவர்களை வைத்து வருமானம் பார்க்கலாம். ஆக நாம் முதலில் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம், குறை கூறுவதை நிறுத்த வேண்டும்.
நமக்கு பிடிக்கவில்லை என்றாலும், நமக்கு மாமியாரோ மாமனாரையோ அல்லது நம் கணவர் பேசுவது கூட நமக்கு பிடிக்கவில்லை, நம் என் மனைவி பேசுவது கூட எனக்கு பிடிக்கவில்லை என்றால் அந்த இடத்தில் அவர்களுக்கு பதில் சொல்வதை நிறுத்திவிட்டால் அங்கே பிரச்சனைகளும் சண்டை சச்சரவுகளும் குறைக்கப்படும். இப்போ தேவையில்லாத கேள்விகள் கேட்குறாங்க, அது ஒரு யூஸ்லெஸ்ஸான கேள்வி. அது அந்த கேள்வியை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதை நம்மக்கிட்ட கேட்டு ஏதோ ஒரு பிரச்சனை இழுக்கலான்னு பார்க்குறாங்கன்னா அங்கே பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்போது நம்முடைய கோபத்தை கட்டுப்படுத்த தெரிய வேண்டும், பிறகு அதை பயன்படுத்தி கொள்ளவும் தெரிய வேண்டும். வார்த்தைகள். ஆக குறை கூறுவதை முதலில் நிறுத்திவிட்டு புகழ்ந்து பேச கற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு பிடிக்கவில்லை என்றாலும் அவர்கள் முகத்திற்கு நேராக பேசுவதையும் வெறுப்பு உணர்வுகளை காட்டுவதையும் தவிர்க்க வேண்டும். அது நமக்கு பல வழிகளில் நல்லது. சில பேர் முகத்திற்கு நேராக பளிச்சுன்னு பேசிடுவாங்க, நான் அப்படி தாங்க முகத்துக்கு நேராக பேசிடுவேன் அப்படின்னு நிற்குவாங்க. அதில் எந்த பிரயோஜனமும் கிடையாது, பத்து பைசா பிரயோஜனம் இல்லை. அதே மாதிரி நீங்கள் கோவப்பட்டு பேசினாலும் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை, நீங்கள் சிரித்து பேசினாலும் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. நம்ம குடும்பத்திடம் நம்ம சிரித்து பேசினா அது வேறு விஷயம். வெளி உலகத்தில் சிரித்து கொண்டே இருந்தால் நம்மை ஏறி மிதித்து ஏமாற்றி விடுவார்கள். ஆக அதற்கும் இடம் பொருள் ஏவல் மிக முக்கியம். இதையும் சாயின் பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடம் பொருள் ஏவலை எப்படி கற்றுக்கொள்வது என்றால், காலங்கள் உங்களுக்கு கற்றுத்தரும், பாடங்கள் உங்களுக்கு கற்றுத்தரும், எந்த இடத்தில் எப்படி பேச வேண்டும் என்ற சூழ்நிலைகள் உங்களுக்கு கற்றுத்தரும். இதெல்லாம் வேணான்னா நம்முடைய பழைய வீடியோக்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இடம் பொருள் ஏவலை பற்றி நிறைய பதிவுகள் போட்டிருக்கும். ஸோ இந்த ஆண்டு, இந்த தமிழ் புத்தாண்டு அனைத்து சாயின் பிள்ளைகளுக்கும் ஒரு இனிய ஆண்டாக அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை நானும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன். ஓம் சாய்ராம்.